அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட்டணி சார்பாக மு.க. ஸ்டாலின் பிரதமராக அறிவிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்தா பல்வேறு முக்கிய தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்டிஏவுக்கு மோடி இந்தியாவுக்கு நெருங்கிய கிளைமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறக்கக்கூடிய அதிரடியான விவாதங்கள் பார்க்கும் பொழுது சமூக வலைத்தளங்களில் பரவி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது தொடர்பான பல்வேறு விவாதங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா கூட்டணி சார்பாக மு.க. ஸ்டாலின் பிரதமராக அறிவிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது பிரதமர் மோடி 3 நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வருகிறாரு. இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு இன்று மாலை முதல் அவர் குமரி முனையில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறை மீது மொத்தம் 3 நாட்கள் தியானம் செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த பயணத்தை அனுமதிக்க கூடாது அப்படின்னு எதிர்கட்சிகள் தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட்டுள்ளதாக சொல்லப்பட்டது. மோடியின் வருகையை எதிர்த்து கோ பேக் மோடி போஸ்டர்கள் சென்னை முழுக்க ஒட்டப்பட்டிருந்துச்சு. இந்த பயணம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுதுங்க. இவர் 3வது முறையாக பிரதமராக பதவி ஏற்பது உறுதி அப்படின்னு பாஜகவினர் தொடர்ந்து சொல்லி வராங்க. ஆனா எதிர்கட்சியினர் பாஜக இந்த முறை 200 தொகுதிகளை தாண்டாது அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைத்து வராங்க. பிரதமர் மோடியின் வருகை குறித்து சில பிரத்யேகமான தகவல்களை தெரிவிக்கிறாங்க டெல்லி மூத்த பத்திரிகையாளர் ராஜகோபாலன். அவர் பிரதமருடன் கடந்த 30 ஆண்டுகளாக தனி செயலாளராக உள்ள அதிகாரிகள் உள்பட 4 பேர் வர உள்ளதாகவும், அவர்கள் இந்த 3 நாட்கள்ல புதிய ஆட்சியில இடம்பெற போகும் மத்திய அமைச்சர்களின் பட்டியலை தயாரிக்க இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் பிரதமர் பதவி ஏற்பு விழாவை புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் வைப்பதா, ஜனாதிபதி மாளிகையில் நடத்துவதா அல்லது வேறு இடத்தில் வைப்பதா என்பது பற்றிய முடிவுகளை தமிழ்நாட்டில் இருந்து தான் கலந்தாலோசித்து எடுக்க உள்ளனர் அப்படின்னு ராஜகோபாலன் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேசியிருக்காரு. பிரதமர் மோடியின் வருகை குறித்து ராஜகோபாலன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த பயணத்துல புதிய மந்திரி சபை பட்டியலை தயாரிக்க போறாங்க பிரதமர். இந்த முறை 50% மந்திரிகள் புதிய முகங்களாகவே இருப்பாங்க. காரணம், ஏற்கனவே பாஜக ஆட்சிக்கு மக்கள் மத்தியில் சிறிய அளவில் எதிர்ப்பு உருவாகியிருக்கு. கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு அது ஏற்படுவது இயற்கை தான். ஆனாலும் இந்த முறை புதிய முகங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கொடுக்க போறாங்க. தமிழ்நாட்டில் இருந்த 4 பேருக்கு மத்திய மந்திரி வாய்ப்பு கொடுக்கப்பட இருக்கு. அதுல 3 பேர் பெண்களாக இருப்பாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைத்திருக்கு. அதே போல 2 ஆளுநர்கள் மந்திரியாகவும் வாய்ப்புகள் இருக்கு. கேரள ஆளுநருக்கு சட்ட அமைச்சர் பதவி கிடைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க, பேசியும் இருக்காங்களாம். அவரிடம் மோடியின் வருகைக்கு தமிழ்நாட்டில் எதிர்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. கோபேக் மோடி கோஷம் எழுந்துள்ளது பற்றி கேட்கப்பட்ட போது அதற்கு அவர், பிரதமர் மோடி இதுவரைக்கும் இந்தியா முழுவதும் 600 750 முறை பயணம் செய்திருக்காரு. அதுல 60 முறைக்கு மேற்கு வங்கம் சென்றிருக்காரு, 55 முறை அசாம் சென்றிருக்காரு, அதே போல தமிழ்நாட்டிற்கு 55 முறை வருகையும் தந்திருக்காரு. ஆகவே இந்த எதிர்ப்பு எல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. மோடியின் இலக்கு வருகின்ற 2026 தேர்தல் தான். தமிழ்நாட்டை அவர் டார்கெட் செய்திருக்கார். குறைந்தது 75 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பதற்கான திட்டங்களை வகுத்தும் இருக்காங்க. ஒரு ஸ்கூப் செய்தி சொல்கிறேன். அதாவது திமுகவின் 3 ஏக்நாத் ஷிண்டேகன் இருக்காங்க. மொத்தம் 8 தலைவர்கள் மோடி பிரதமராக பதவியேற்ற 3 மாதத்துல பாஜகவில் இணைவார்கள். அதிமுகவில் இருந்தும் 3 தலைவர்கள் வரப்போகிறாங்க என்றவர் டெல்லியில் நடைபெற இருக்க இந்தியா கூட்டணி கூட்டம் பற்றி சில தகவல்களையும் பேசியிருக்காரு. அதுல காங்கிரஸ் கூட்டணி சார்பில் பிரதமராக மல்லிகார்ஜுனா கார்கே பிரதமராக பதவியில் அமர்த்த ஒரு திட்டம் இருந்தது. ஆனா கார்கேவுக்கு 83 வயதாகிவிட்டது. அவர் அந்த பதவி தனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மம்தா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வெளியில இருந்து ஆதரவு தருவதாக சொல்லியிருக்காங்க. ராகுல் தனக்கு பிரதமர் பதவி தேவையில்லை அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு. ஆகவே பிரதமராகும் வாய்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இருக்கிறது. அவரை முன்மொழிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் தருகிறது. ஆனா இதற்கு எல்லாம் வாய்ப்பே கிடையாது. மீண்டும் மோடி பதவி ஏற்பது உறுதி. அவர் பதவிக்கு வந்துவிட்டால் திமுகவையும் மம்தாவையும் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் ஒரு கை பார்த்து விடுவார். திமுக பழனியில் முருகனுக்கு மாநாடு நடத்த போறாங்க. அரோகரா அரோகரா என்று சொல்வதைப் போல திமுகவின் எதிர்காலம் ஸ்டாலினுடன் முடிந்துவிடும். அதை மோடி எடுத்து விட்டாரு, செய்தும் விட்டாரு அப்படின்னு பல விஷயங்களை போட்டு உடைத்திருக்காரு அவரு. அது மட்டும் இல்லாம பாஜக மூன்றாவது முறையாக மோடியை பிரதமர் வேட்பாளராக அறிவித்துவிட்டு களமிறங்கியிருக்காங்க. மறுபக்கம் காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணியால பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க முடியல அப்படின்னு அந்த அணியில 28 கட்சிகளும் இருக்கு. இதனால மூத்த தலைவர்களுக்குள்ள ஏற்பட்ட ஈகோ மோதல்ல சீட் பகிர்வில் தொடங்கி பிரதமர் வேட்பாளரை அறிவிப்பது வரையிலும் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்ட காங்கிரஸ் மாநில கட்சிகள் பலமாக இருக்கும் இடங்கள்ல மாநில கட்சிகளுக்கு கூடுதல் இடங்களை விட்டு கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் காங்கிரஸ் பலமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல களமாடுவதற்கு தயங்கவும் கிடையாது. ஆனா இந்திய கூட்டணியால பிரதமர் வேட்பாளரையே அறிவிக்க முடியல. ஆண்டுக்கு ஒரு பிரதமர் இருப்பார் என்றெல்லாம் பாஜக தலைவர்கள் விமர்சனம் செய்திருக்காங்க. ஆனா இதற்கு முன்பும் இப்படி நடந்திருக்கு. அதாவது ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி ஆகியோரை பிரதமர் வேட்பாளராக அறிவித்துவிட்டு காங்கிரஸ் தேர்தலை சந்தித்திருக்காங்க. அதே நேரத்தில் VVP Singh, I K Gujral, Vajpayee, Deve Gowda ஆகியோர் அவ்வாறு அறிவிக்கப்படாம பிரதமராகவும் வந்தவர்கள் தான். எனவேதான் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு அரசியல் நோக்கர்களும் கருத்து தெரிவித்து வராங்க. அதன்படி இறுதிக்கட்ட பிரச்சாரமும் ஓய்ந்திருக்கு.
விரைவில் முடிவுகளும் வெளியாக போகிறது. இதையடுத்து இந்தியா கூட்டணி வெல்லும் பட்சத்தில் யார் பிரதமர் அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இது குறித்து காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ஜெய்ராம் ரமேஷ் அளித்த பேட்டியில, மக்களவை தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு உறுதியாக வெற்றி அடையும். தேர்தல் வெற்றிக்கு பின்னர் 48 மணி நேரத்திற்குள் கூட்டணியின் பிரதமர் தேர்வு செய்யப்படுவார். கூட்டணியில அதிகபட்ச இடங்களை பெறும் கட்சி அதன் தலைமைக்கு இயற்கையான உரிமை கூறுபவராக இருக்கும் என்பது நியாயமான காரணம். கீழ்சபையில பெரும்பான்மைக்கு தேவையான 272 இடங்களுக்கு மேல இந்தியா கூட்டணி பெறும். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது தேசிய ஜனநாயக கூட்டணியால NDA உள்ள கட்சிகள் எங்கள் கூட்டணியில சேரக்கூடும். நிதிஷ்குமார் பல்டி அடிக்கிறதுல மாஸ்டர். சந்திரபாபு நாயுடு கடந்த 2019 காங்கிரசுடன் கூட்டணியில இருந்தார். எனவே அக்கட்சிகளை இந்தியா கூட்டணியில சேர்ப்பதா வேண்டாமா என்பதை காங்கிரசின் உயர்மட்ட தலைவர்களான மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தி, சோனியா காந்தி ஆகியோர் முடிவு செய்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து காங்கிரஸ் வியூக வகுப்பாளர் சிலரிடம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை மிகவும் சரியாகவே காய்களை நகர்த்துகிறது என்று தான் சொல்ல வேண்டும். கடைசி வரைக்கும் தொகுதி பங்கீட்டில் மம்தா உள்ளிட்ட சில தலைவர்கள் முரண்டு பிடித்து வந்திருக்காங்க. அவர்களை எல்லாம் சோனியா காந்தி தலையிட்டு சமாதானம் செய்திருக்காங்க. இதே போல அமேதி தொகுதியில் ராகுல் காந்தியை தோற்கடித்து விட்டேன் என்கிற விளம்பரத்தில் நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து வந்தார் ஸ்மிருதி இரானி. இதையடுத்து ரெபோலி தொகுதியில ராகுலை களமிறக்க செய்தது காங்கிரஸ். ஒருவேளை பிரியங்கா காந்தி தேர்தலில் நிறுத்தப்பட்டு இருந்தா நேரு குடும்பத்தைச் சேர்ந்த 3 உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற சூழல் உருவாகும். அப்போது இதை வைத்து பாஜக அரசியல் லாபம் தேடும். எனவே தான் பிரச்சாரத்தில் மட்டும் பிரியங்காவை காங்கிரஸ் களமிறக்கினாங்க. இதனால தான் அனைத்து இடங்கள்லையுமே இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமாக தேர்தலை முடித்திருக்காங்க. இதே போல பிரதமரை அறிவிக்கிறதுலையும் 2 திட்டங்களை காங்கிரஸ் வைத்திருக்கு. அதாவது வெற்றி பெறும் தொகுதிகளின் எண்ணிக்கை குறைவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பிரதமராக கார்கே முன்னிறுத்தப்படுவார். அவர் ஒரு தலித் தலைவர் என்பதாலும் மூத்த தலைவர் என்பதாலும் கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவரும் ஏற்றுக்கொள்வாங்க. போட்டியிடும் தொகுதிகளில் 80% மேல் வெற்றி பெறும் பட்சத்தில் பார்க்கும் பொழுது ராகுல் காந்தி, அதாவது இதற்கு வந்து தொண்டர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தியை அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு காங்கிரஸ் தொண்டர்களும் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் அப்படின்னு நினைப்பது தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து நம்ம கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் சொல்லும் பொழுது, இந்த முறை காங்கிரஸ் 328 இடங்கள்ல போட்டியிடுறாங்க. அதுல பார்த்தீங்க அப்படின்னா அதில் 150 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்றாதான் காங்கிரஸுக்கு தான் பிரதமர் நாற்காலி கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மாநில கட்சிகள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரை பிரதமராக ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறதுல சந்தேகம் இருக்கு. ஆனால் 150 இடங்களை பிடிக்கும் அளவுக்கு காங்கிரஸ் கடுமையாக உழைக்கலை அப்படின்னு தான் தெரியுது. காங்கிரஸ் தலைவர்களே 120 இடங்களை தொடலாம் என்கிற மனநிலையில தான் இருக்காங்க. காங்கிரஸ் 150 இடங்களுக்கு மேல வெற்றி பெற்று 300க்கும் அதிகமான இடங்கள்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்போது, மறுபக்கம் பாஜக 190 இடங்கள்லையும் அதன் கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து 210 இடங்கள்ல மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள் என்றால் காங்கிரசுக்கு அந்த வாய்ப்பு செல்லும். அப்போது கார்கேவை பிரதமராக இந்திய கூட்டணி அறிவிப்பாங்க. இதற்கு தலைத்தலைவர் என்கிற முறையில் அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளும். அதே போல இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது அப்போது நடக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி தான் அமையும். அந்த நேரத்தில் பிரதமராக மோடி இருக்க வாய்ப்புகளும் குறைவு தான். இதற்கு பாஜகவுக்குள்ள பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருப்பது தான் காரணம். அவ்வாறு மாற்று கருத்து இருப்போர் குறைந்திருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கையை காரணமாக காட்டி வேறு ஒருவரை பிரதமராக கொண்டு வருவாங்க. RSS Pralhad ஜோஷியை பிரதமராக துடிக்கிறது அப்படிங்கிறதுனால என்ன நடக்கிறது என்பது ஜூன் 5ஆம் தேதி தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.